Hi friends, welcome to Kicha Veedu. நான் என்னுடைய ஸ்டைலில் வந்து mutton biryani, mutton தால்சா sixty five எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சிம்பிளாக செஞ்சிடலாம். பிரியாணி மட்டன் பிரியாணிக்கெலாம் வந்து நான் வந்து மசாலா வந்து நானே வந்து அரைச்சி தான் வந்து போடுவேன். வேறு எந்த பக்கே பேக்கெட் பிரியாணி பேக்கெட்லாம் பிரியாணி மசாலா பேக்கெட்லாம் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீங்களும் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி செய்கிறேன்னு. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். மட்டனை போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணையும் ஒன்றா போட்டு ஃபஸ்ட்டு வேக விட்டுக்கலாம் மட்டனை. மட்டனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு வேக விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலக்கிட்டு லைட்டாக வந்து தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றணும் அப்படின்னா வந்து மட்டன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்து வேகும். இப்படி தான் நான் எப்பயுமே வந்து பிரியாணிக்கு வந்து மட்டன் வந்து வேக வைப்பேன். குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு நாலு விசில் வந்து விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வந்து வெந்துடும். நாலு டு அஞ்சு விசில் கூட வச்சுக்கலாம். மட்டன் வந்து நல்லா வெந்துடும். பிரியாணிக்கு வந்து மட்டன் வந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். தயிர் ஊற்றிக்கங்க எப்பயுமே வந்து மட்டன் வேக வைக்கல வேக வைக்கல ஊற்றுனீங்க அப்படின்னா பிரியாணி கறி வந்து கல் மாதிரி இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக வந்து வேகும். பிரியாணிக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மட்டன் நல்லா வெந்து போயிருக்கும். நான் இப்படி தான் வந்து செய்வேன். மட்டனை வேக வச்சுக்கலாம். வேக வச்சாச்சு. பிரியாணிக்கு வந்து இப்போ நான் வந்து சீரக சம்பா அரிசியில் தான் வந்து பிரியாணி செய்கிறேன். காப்படி அரிசி என்னுடைய எங்கள் எங்கள் நாலு பேர் எங்கள் நாலு பேருக்கு வந்து காப்படி அரிசி வந்து நான் போடுறேன். இந்த படியில் ஒரு படி அரிசி வந்து நான் போடுறேன் அளவுக்கு. இது நாலு பேர் டு அஞ்சு பேர் வந்து தாராளமாக வந்து சாப்பிடலாம். நான் குக்கர்லலாம் வைக்க மாட்டேன், பிரியாணி சட்டியில் தான் வைப்பேன். தம் போடுவேன். தம் போட்டு தான் எப்பயுமே நான் பிரியாணி செய்வேன். ஃபஸ்ட்டு அரிசியை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் எப்படி ஊற வைப்பேன் அப்படின்னா சுடுதண்ணி ஊற்றி தான் ஊற வைப்பேன். இப்போ ஒரு படி அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து அளவு பிரியாணிக்கு வந்து ஊற்றுறது. அரிசியை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து சுடுதண்ணி வந்து இப்போ அந்த படியில் அளந்துக்கலாம். வந்து இதில் ஒரு படி ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். அப்புறம் ஒரு அரைப்படி ஊற்றிக்கலாம். ஒன்றரை படி தண்ணி வந்து சுடுதண்ணி வந்து வச்சுக்கிருவோம். அரைப்படி தண்ணி வந்து மட்டன் வேக வைக்கிறோம்ல அந்த தண்ணியே வந்து அரைப்படி வந்து இருக்கும். அப்போ ரெண்டு டம்ளர் வந்து கரெக்டாக இருக்கும். வந்து பிரியாணி அரிசி அளவு வந்து அரிசிக்கு கரெக்டாக ரெண்டு டம்ளர் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். சுடுதண்ணி ஏன் ஊற்று ஊற்றி அரிசி ஊற வைக்கிறோம் அப்படின்னா அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்து சீக்கிரமும் வெந்துடும். பிரியாணி வந்து சீக்கிரமும் ரெடியாயிரும். நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி வந்து. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே வந்து பச்சை தண்ணியில் வந்து அரிசி வந்து பிரியாணி அரிசி வந்து ஊற வைக்க மாட்டேன். சுடுதண்ணியில் தான் வந்து ஊற வைப்பேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த தண்ணியை வந்து அந்த பிரியாணி த பிரியாணி அரிசியை வந்து நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு அந்த தண்ணியை சுடு தண்ணியை ஒவ்வொரு கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஊற்றி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருவேன் எப்பயுமே வந்து.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊறுனா வந்து போதும். ஆஃப் அன் ஹவர்லாம் வேண்டாம். ஏன்னா சுடுதண்ணி தான் நம்ம வந்து ஊற்றுறோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நல்லா வந்து ஊறிடும் அரிசி வந்து. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா என்னென்னா, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு இருபது பூண்டு, இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு, பட்டை ஒரு ஆறு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், காரத்துக்கு வந்து ஒரு ஏழு பட்டை மிளகா. இதுதான் வந்து பிரியாணி மசாலா. வேறு எந்த மசாலாவுமே நான் வந்து போட மாட்டேன். மிளகா பொடி எதுவுமே நான் போட மாட்டேன். காரத்துக்கு இந்த பட்டை மிளகா தான் காரமே வந்து. நீங்கள் இதே மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், பிரியாணி அவ்வளோ வாசமாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுதான் பிரியாணி மசாலாவே, வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்க மாட்டேன். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் நீளவாக்கில், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு லெமனு, ஒரு மூணு தக்காளி. தக்காளி வந்து மட்டன் பிரியாணிக்கு வந்து ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக தான் வந்து போடணும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாயிரும். ஒரு கைப்பிடி வந்து புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி. இதுதான் பிரியாணி தாளிக்கிறதுக்கு. இப்போ மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பிரி இப்போ வந்து தால்சாக்கு வந்து பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பா துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அதிலே கா டம்ளர் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். பிரியாணி மட்டன் வேக வச்சோம்னா அந்த குக்கர்லேயே வந்து போட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம மட்டன் வேக தான் வைக்க போகிறோம் தால்சாவுக்கு வந்து, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த குக்கரே வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு இதுவும் நம்ம ஊற வச்சு அதையும் அலசி நம்ம போட்டுக்கலாம் தால்சாவுக்கு. நான் எப்பயுமே இப்படி தான் என்னுடைய ஸ்டைலில் தால்சா வைப்பேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாய் வீட்டு தால்சா மாதிரியே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக செய்கிறது தான் வந்து இது. தால்சா செய்கிறது பெரிய விஷயம்லாம் இல்லை. பருப்பு வேக ஊற வச்சதை எடுத்து போட்டுட்டு மட்டன் தேவையான அளவு போட்டுக்கலாம். மட்டனு சும்மா வாசத்துக்கு ஒரு நாலஞ்சு எலும்பு, கொஞ்சம் நோண்டு எலும்பு போட்டாலே வந்து போதும் தால்சாவுக்கு. தால்சாக்கு என்னென்னா ஒரு பத்து பெரிய வெங்காயம், பத்து சின்ன வெங்காயம், பத்து வெள்ளைப்பூடு, புதினா, ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், இதையும் சேர்த்து வந்து போட்டு வேக வைக்கணும் தால்சாவுக்கு. இப்படி தான் நான் தால்சா பண்ணுவேன். நீங்களும் செம்பு ப செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது, ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணிக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். இது ஒரு அஞ்சு விசில் விடணும். நல்லா அந்த எலும்பும் பருப்பும் நல்லா வேகிறதுக்கு ஒரு அஞ்சு விசில் விட்டால் வந்து கரெக்டாக இருக்கும்.
தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நல்லா கிண்டி விட்டுட்டு தூக்கி வச்சுட்டு ஒரு தூக்கி அடுப்பை பற்ற வச்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு விசில் விட்டால் வந்து பருப்பும் அந்த எலும்பு எல்லாமே நல்லா வெந்துடும். தால்சா தாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் பக்குவம் வந்து. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் அந்த பருப்பு எலும்பு வேகிறதுக்கு. தூக்கி நம்ம வச்சுருவோம் அடுப்பில். ஒரு அஞ்சு விசில் விடுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பிரியாணி வந்து நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு ஆயிலை ஊற்றிக்கலாம். நான் இந்த சட்டியில் தான் எப்போயுமே பிரியாணி செஞ்சு தோசைக்கல்லை வச்சு நான் தம் போ தான் தம் தம் பிரியாணி தான் எப்போயுமே நான் வந்து செய்வேன். குக்கரில் எப்போயுமே நான் பிரியாணி செய்ய மாட்டேன். இது ஈஸியாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். கரெக்டாக எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். சட்டி காயவும். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும்தான் போடுவேன் தாளிக்கிறதுக்கு, வேறு எதுவுமே நான் வந்து போட மாட்டேன். சிம்பிளாக வந்து செய்யலாம் மட்டன் பிரியாணி, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே. பாருங்கள், ஒரு சின்ன துண்டு பிரிஞ்சி இலை வந்து போட்டுட்டோம். அது பொரியவும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். என்னுடைய ஸ்டைலை நான் எப்பயுமே இப்படி தான் நான் வந்து செய்வேன். ஸ்மால் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணி வந்து செஞ்சிடலாம். இலை பொரியவும் அடுத்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கணும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கணும் வெங்காயத்தை, நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பிரியாணிக்கு மசாலா வந்து நான் காமிச்ச மசாலா எல்லாமே அரைச்சி ரெடியாக இருக்குது. மசாலாவை பாருங்கள், பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள், நல்லா ரெட் கலராக. இதுதான் பிரியாணி மசாலாவே, வேறு எதுவுமே நான் வந்து போட மாட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுத்து புதினா மல்லி போட்டுக்கலாம். புதினா மல்லி ஒரு கைப்பிடி வந்து போட்டுக்கலாம். அதை ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்கக்கூடாது புதினா மல்லி, அப்புறம் வாசம் இல்லாமல் போயிடும். ஒரு ரெண்டு வதக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம் வந்து. நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி அந்த ரெண்டு பச்சை மிளகா ரெண்டையுமே வந்து போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் ரெண்டையுமே போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா நைஸாக வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா பிரியாணி வந்து நல்லா காய் இதை வந்து வதக்கி விடணும். தக்காளியை வதக்கி விடணும் நல்லா நைஸாக வேகிற வரைக்கும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ சீக்கிரம் வந்து தக்காளி வந்து வெந்துடும். இந்த நல்லா தக்காளி வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். மட்டனை மட்டும் கறியை மட்டும் எடுத்து போட்டுக்கிருவோம். தண்ணியை நம்ம அப்புறம் ஊற்றிக்குவோம் லாஸ்ட்டில். இப்போ அந்த நம்ம அந்த கறியை மட்டும் எடுத்து போட்டுக்கிருவோம். சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி செய்கிறோம் அப்படின்னா கூட இவங்க வந்து இதை வந்து செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த பிரியாணி வந்து செஞ்சிடலாம். ஈ அவ்வளோ ஈஸியாக இருக்கும். வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் போடணும் பண்ணணும் அப்படின்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து வந்து சொதப்பிடும், ஒன்று குழஞ்சிரும், இல்லை நல்லா இருக்காது அப்படி இருக்கும். இது வந்து ஸ்மால் இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட வந்து ஈஸியாக வந்து செய்யலாம். நல்லா கறியை ரெண்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அந்த மாதிரி இதில் வந்து வதக்கி விட்டு கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த கறியோடு சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த மசாலா ஃபுல்லாக கறியில் வந்து இறங்கி இறங்கிரும் நல்லா. பாருங்கள், பார்க்கவே வந்து எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள், ரெட் கலராக பிரியாணி. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த அரைப்படி கறி கறி வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அந்த அரைப்படி அதை வந்து ஊற்றிக்கலாம். அந்த பார்த்தீங்களா, அந்த அரைப்படி தண்ணி கறி வேக வச்ச தண்ணி அதை கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நம்ம வந்து அரிசி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சோம்ல, ஒரு படி அரிசிக்கு ஒன்றரை படி தண்ணி ஊற்றி சுடுதண்ணியில் ஊற வச்சோம்னா அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடணும். வந்து அரிசியும் தண்ணியும் அப்படியே கலந்து ஊற்றிடணும். அவ்வளோதான் பிரியாணி. எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. கொதிக்க விட்டு உப்பு பார்த்து லைட்டாக வந்து லெமன் பிழிஞ்சுக்கணும். ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சுக்கணும். பிரியாணிக்கு தகுந்த மாதிரி உப்பு போதுமான்றதை நீங்கள் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கணும். அவ்வளோதான் பிரியாணி வந்து எல்லா மசாலாவும் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் தண்ணி வற்றவும் தம் போட்டுட்டு இறக்கி தம் போட்டு ஒரு டென் மினிட்ஸில் வந்து இறக்கணும் அப்படின்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். தம் போடுறதுக்கு நான் தோசைக்கல் காய வச்சுட்டேன். பக்கத்து அடுப்பில் தோசைக்கல் நல்லா காஞ்சிட்ருக்கு.
இப்போ தால்சா வந்து தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டியை வச்சுக்கிட்டு பிரியாணி தால்சா தாளிச்சுக்கலாம். சட்டியை வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதுதான் வந்து தாளிக்கிறதுக்கு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு காய் வந்து ஒரு ஒரு அரை மாங்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து தால்சால போட்டுக்கணும். ஒரு அரை லெமன் வந்து பிரியாணிக்கு வந்து பிழிஞ்சுக்கலாம். பிரியாணி நல்லா தக தகன்னு வந்து கொதிக்கிது தண்ணி. இந்த சமயம்தான் வந்து லெமன் ஊற்றணும். ஒரு அரை லெமன் மட்டும் பிழிஞ்சுக்கலாம். அதை நான் ஏன் இப்படி கை வச்சுருக்கேன் அப்படின்னா, அந்த லெமன் அந்த உள்ள சீட்ஸ்லாம் வந்து உள்ளே விழுந்துருன்றதுக்காண்டி நான் அதை வடிகட்டிடுறதுக்காண்டி நான் அப்படி வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பிரியாணியை பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வருது. லைட்டாக வந்து நெய் ஊற்றிக்கலாம் வந்து. இந்த சமயம் நீங்கள் உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க பிரியாணிக்கு தகுந்த மாதிரி. உப்பு எனக்கு லைட்டாக உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் உப்பு சேர்த்துக்கிறேன். போட்டு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கத்திரிக்காய், அரை மாங்காய், ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன் தால்ச்சாவுக்கு. அந்த காயை எடுத்து போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கறி வேக வச்சதுலேயே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால லைட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணி வந்து தம் போடுறதுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணி வற்றி அந்த அரிசிலாம் கொஞ்சம் மேலே தெரியுது பாருங்கள். இதுதான் தம் போடுறதுக்கு வந்து பக்குவம். இப்போ லைட்டாக இறக்கி வச்சுட்டு இந்த தோசைக்கல்லை தூக்கி வச்சுட்டு தோசைக்கல் மேலே அந்த அடு பிரியாணி சட்டியை தூக்கி வச்சிடணும். அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சிடணும். ஒரு டென் மினிட்ஸில் வந்து பிரியாணி வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி ஃபுல்லாக வந்து நல்லா நீட்டாக ரெடி ஆயிரும். சோறு நல்லா உதிரி உதிரியாக அழகாக ரெடி ஆயிரும். தம் போட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருவோம்.
அவ்வளோதான், தம் போட்டாச்சு பிரியாணி. இப்போ காய் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் காரத்துக்கு, தால்ச்சாவுக்கு. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு பிரியாணி பொடி போட்டிருக்கேன். போட்டு மூணையும் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து புளி ஊற்றுறதா இருந்தால் ஊற்றலாம். நான் மாங்காய் போட்டிருக்கேன் அப்படின்றனால அந்த புளிப்பே வந்து போதும். அதனால் புளி ஊற்ற வேண்டாம். மாங்காய் போட்டிங்க அப்படின்னா புளி ஊற்ற வேண்டாம், இல்லைன்னா புளிப்பாயிரும் வந்து தால்சா வந்து. மாங்காய் போடலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு வந்து ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு நீங்கள் கரைச்சி இந்த இந்த சமயம் வந்து காய் வேகிற டைம் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு ஊற்றணும். நான் மாங்காய் போட்டிருக்கறனால நான் வந்து புளி ஊற்றலை. அவ்வளோதான், பிரியாணி வந்து கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இடையிடையில எடுத்து கிண்டி விடணும். இந்த ஒரு டூ மினிட்ஸ் தான் வந்து ரெடி ஆயிரும் பிரியாணி. அரிசிலாம் நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து என்னுடைய ஸ்டைலில் வந்து எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சிம்பிளாக வந்து செய்யலாம். இதுதான் எங்களுடைய இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஈஸ்டர் ஃபெஸ்டிவல். இது எங்களுடைய ஈஸ்டர் டே லஞ்சு. வெறும் தேங்காய் மட்டும் ஒரு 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 துண்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே சேர்த்து அரைக்கக்கூடாது. வெறும் தேங்காய் மட்டும் எடுத்து அரைச்சி அதில் ஊற்றிக்கணும். தால்சால ஊற்றி ஒரு கிண்டு கி ஒரு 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 கொதி கொதிக்கவும் அடுத்து நம்ம மே குக்கரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். அதை எடுத்து இதில் ஊற்றி கொதிக்க விட்டோம் அப்படின்னா தால்சா வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான் தால்சா. சிம்பிளாக வந்து செய்யலாம் தால்சா. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. அந்த எரி எலும்பு பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியில் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்படியே எடுத்து அந்த இதில் தால்சால காய் வேக வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம அப்படியே வந்து ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு வரவும் நம்ம வந்து புதினாவை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா தால்சா வந்து ரெடி ஆயிரும். அவ்வளவு ஈஸியாக வந்து செய்யலாம்.
அவ்வளோதான். அதை எடுத்து அப்படியே வந்து ஊற்ற வேண்டியதுதான். அதில் வந்து அவ்வளோதான் அவ்வளோதான் ஊற்ற வேண்டியதுதான். லைட்டாக வந்து புதினா போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா, கொதிக்க விட்டு நல்லா லைட்டாக புதினா போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா தால்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ப சிக்ஸ்டி ஃபைவ் இது பண்ணுறதுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் வந்து பச்சரிசி மாவு வந்து எப்பயுமே வந்து போடுவேன். உப்பு, மஞ்சத்தூள், பச்சரிசி மாவு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இதுதான் வந்து நான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்பயுமே வந்து போடுவேன். பச்சரிசி மாவு எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த மசாலாலாம் வந்து அப்படியே சிக்கன்லேயே பிடிச்சி அப்படியே இருக்கும். வந்து மசாலா பிரியாமல் அப்படியே இருக்கும். நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கையில் நான் உங்களுக்கு எடுக்கிறத காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு தான் நான் எப்போயுமே கார்ன்ஃப்ளவர் மாவு நான் வந்து போட மாட்டேன். பச்சரிசி மாவு தான் நான் வந்து எப்போயுமே சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து போடுவேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா அந்த மசாலா பிரியாமல் சிக்கன்லேயே ஒட்டிட்டு அப்படியே இருக்கும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனை போட்டு பெரட்டி வச்சிடணும். அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து பிரியாணி, தால்சா, சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே இப்படி தான் நான் வந்து செய்வேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பிரியாணி மசாலா நீங்களே அரைச்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எது பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சாலே வந்து போதும். ரொம்ப நேரம் நம்ம ஊறணும் அப்படின்லாம் தேவையில்லை. இந்த பாருங்கள், தால்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. புதினா போட்டு இறக்கிட வேண்டியதேன். அவ்வளவுதான் வந்து. இப்போ பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எப்படி பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம சுடு தண்ணி ஊற்றுறனால தான் அது உதிரி உதிரியாக வந்து இருக்கும். பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே தெரியுது எவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. இதுதான் எங்களுக்கு ஈஸ்டர் டே ஃபெஸ்டிவல் இன்றைக்கி வந்து எங்களுக்கு எங்கள் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். உங்களுக்கு நான் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் பிரியாணி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மசாலா நீங்களே வந்து அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், தால்சாவும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தால்சாவும். இன்னும் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாமே ரெடி ஆயிரும் எங்கள் வீட்டில். Mutton biryani, mutton dalcha, sixty five, onion raita நாலுமே எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள் எப்படி மசாலா பிரியாமல் பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு தான் நான் வந்து பச்சரிசி மாவு வந்து போடுவேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் சேவ் பண்ணிட்டேன். பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள்.